டச்சு அரசாங்கம் தற்போது மாபெரும் இக்கட்டை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நெதர்லாந்தினுடைய அமைச்சரவையிலே இடம்பெற்றிருந்த the New Social Contract Party என்கிற கட்சி மொத்தமாக அரசாங்கத்தை விட்டு விலகி இருக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிற நிலையில ஆயுத ஏற்றுமதிகளை டச்சு கவர்மெண்ட் நிறுத்தவில்லை. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு உலகம் முழுவதும் பாலஸ்தீன ஆதரவு அலை திரளாக உண்டாக்கப்பட்டு வருகிறது, உண்டாகி வருகிறது. பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். காசா மக்கள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இனவாத இன அழிப்பு தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் உலகம் முழுவதும் தற்போது எழுந்திருக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை வழமையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரபு நாடுகளில் விடுக்கப்படும், ஆனால் போராட்டங்களாக அது வராது, கருத்துக்களாக வந்து கொண்டிருக்கும். சவுத் ஏசிய நாடுகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பாரிய போராட்டங்களாக இது மாற்றம் பெற்றிருக்கிறது. கம்யூனிஸ்ட் கண்ட்ரிகளை எடுத்துக்கிட்டோம்னா அந்த கண்ட்ரிகள்லையும் சவுத் ஏசியன் நாடுகளை விட அதிகமாகவே பாரிய போராட்ட அலைகளை எல்லாம் இவைகள் உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் தற்போதைய சூழலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த சூழல் என்பது எல்லா காலகட்டங்களையும் விட கொஞ்சம் வித்தியாசமான மிக பாரதூரமான சாதக பாதகங்களை உருவாக்கக்கூடிய சூழலாக மாறி இருக்கிறது. அது என்னன்னா, ஐரோப்பா பெரும்பாலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரண்டு கொண்டிருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் முதன்மை காரணமே என்னன்னு சொன்னா, ஐரோப்பாவினுடைய பேச்சை காதிலே வாங்காமல் இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம், நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம். அதை தாண்டி ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய பல நாடுகள் அவ்வப்போது தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இங்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு மற்றும் ஆங்கில தொலைக்காட்சி வழியாக மாத்திரம் அல்லாமல் சோசியல் மீடியா முழுவதுமே காசாவினுடைய அநியாயங்கள் பட்டி தொட்டி எங்கும் பரவி கொண்டிருக்கிறது. சோசியல் மீடியான்னு எடுத்துக்கிட்டோம்னா அது மெட்டாவினுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எதை எடுத்தாலும் அது வெஸ்ட்டுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அதே போல எலான் மாஸ்கினுடைய எக்ஸாக இருந்தாலும் அல்லது யூடியூப், கூகுளுடைய தயாரிப்புகளாக இருந்தாலும் எல்லாமே வெஸ்ட் நாடுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய மீடியாக்களாக, சோசியல் மீடியாக்களாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதே மீடியாக்களை பயன்படுத்தித்தான் பாலஸ்தீனத்தினுடைய அநியாயங்களையும் மனிதநேயமிக்கவர்கள் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் கூட ஆஸ்திரேலியாவில் 40க்கும் மேற்பட்ட இடங்களில் மில்லியன் கணக்கான மக்கள் திரண்டு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருந்தார்கள். அது தவிர பல நாடுகளிலும் தொடர் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல டச்சு அரசாங்கம் தற்போது மாபெரும் இக்கட்டை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நெதர்லாந்தினுடைய அமைச்சரவையிலே இடம்பெற்றிருந்த the New Social Contract Party என்கிற கட்சி மொத்தமாக அரசாங்கத்தை விட்டு விலகி இருக்கிறது. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிற நிலையில ஆயுத ஏற்றுமதிகளை டச்சு கவர்மெண்ட் நிறுத்தவில்லை. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலிய அரசாங்கத்தின் மீது பொருளாதார தடைகளை விதிக்குமாறு இந்த கட்சி உட்பட நாட்டின் பொதுமக்கள் திரளாக கோரிக்கை வைக்கிற நேரத்தில் அவற்றை காதிலும் வாங்காமல் அரசாங்கம் செயல்பட்டு வருகிறது என்கிற காரணத்தினால நாங்கள் அரசாங்கத்தை விட்டு விலகுகிறோம் என்று சொல்லி மொத்தமாக the New Social Contract Party, புதிய சமூக ஒப்பந்த கட்சி அரசாங்கத்தை விட்டு வெளியேறி இருக்கிறது. இதுதான் தற்போது 2-3 நாட்களாக டச்சில் மட்டுமல்லாம பல ஊடகங்களையும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த புகைப்படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர் தான் டச்சு அரசாங்கத்தினுடைய, நெதர்லாந்து கவர்மெண்டினுடைய ஃபாரின் மினிஸ்டராக செயல்பட்டவர். இவர்தான் முதன்முறையாக ரிசைன் பண்றாரு, பதவி விலகுகிறாரு. இவரை தொடர்ந்து துணை பிரதமர், டச்சு கவர்மெண்டினுடைய, நெதர்லாந்து கவர்மெண்டினுடைய துணை பிரதமர் பதவி விலகுகிறார். கல்வி அமைச்சர் பதவி விலகுகிறார். உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் பதவி விலகுகிறார். இதை தவிர்த்து அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த 4 உறுப்பினர்கள் மொத்தமாக பதவி விலகி இருக்கிறார்கள். நெதர்லாந்தினுடைய அரசாங்கம் ஒரு காபந்து கவர்மெண்டாகத்தான் செயல்பட்டு வந்தது. அரசாங்கத்திற்குரிய பெரும்பான்மை ஆதரவு இல்லாத நிலையில தான் the New Social Contract Party என்கிற இந்த கட்சி அவர்களுக்கு ஆதரவை வழங்கி துணை பிரதமர், உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர் உள்ளிட்ட மினிஸ்ட்ரிகளை எல்லாம் எடுத்து ஆட்சி அமைத்திருந்த நிலையில இவர்கள் ஆட்சி அமைத்ததில் இருந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தியே வந்தார்கள். டச்சு அரசாங்கம் மொத்தமாக இஸ்ரேலுக்கு தடை விதிக்க வேண்டும், பொருளாதார தடைகளை கொண்டு வர வேண்டும் என்று கோரிய நேரத்தில் அதை காதிலும் வாங்காமல் அரசாங்கம் செயல்பட்ட நிலையில தான் தற்போது நாங்கள் அரசாங்கத்தை விட்டு விலகுகிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். காபந்து கவர்மெண்ட் தற்போது தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஆல்ரெடி இருந்த நிலையில இப்பொழுது தேர்தலில் அரசு என்ன செய்ய போகிறது என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா ஐரோப்பா முழுவதுமே பாலஸ்தீன ஆதரவு அலை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஐரோப்பாவின் பல நாடுகள் மீது அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வீம்பாக டெரிஃப் விதித்துக் கொண்டிருக்கக்கூடிய, வரிகளை விதித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல உக்ரைன் ரஷ்யா வாரையும் நிறுத்த முடியாமல் நாடுகள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தற்போது காசாவினுடைய பிரச்சனை ஒரு மாபெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஐரோப்பா முழுவதும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காசா வார நிறுத்த சொல்லி நடக்கிற ஆர்ப்பாட்டங்கள்ல ஒரு தேக்கரண்டி அளவுக்கு கூட உக்ரைன் ரஷ்யா வாரம் நிறுத்துங்க என்கிற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றதாக எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. முழுவதுமாக காசாவுக்கு ஆதரவாக அத்தனை பேரும் திரண்டு நிற்கிற சூழல்ல அனைத்து நாடுகளுக்கும் முன்னுதாரணம் காட்டியிருக்கிறது டச்சினுடைய the New Social Contract Party என்கிற இந்த புதிய சமூக ஒப்பந்த கட்சி மொத்தமாக அரசாங்கத்தை விட்டும் விலகி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு விவகாரம் எனக்கு நினைவுக்கு வருது. இலங்கையில அலுத்கம கலவரம் நடைபெற்றது. அதுக்கு பிறகு அன்றைய நாட்களில் நடைபெற்ற ஒரு மாபெரும் கலவரம் தான் திகன, தெல்தெனிய உள்ளிட்ட இடங்கள் ஆரம்பித்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், இனவாத தாக்குதல்கள் மொத்தமாக அக்குரணை வரைக்கும் பரவி இருந்த சூழல்ல ஒரு முக்கியமான அமைச்சருக்கு கால் பண்ணேன் அந்த நேரத்தில். அப்ப அவர் ஒரு பெரிய அமைச்சர், முஸ்லீம் கட்சியினுடைய தலைவர். கால் பண்ணி, என்னங்க இவ்வளவு அநியாயம் நடக்குது, நாங்க அரசாங்கத்தை விட்டு பதவி விலகுவோம்னு ஒரு டிமாண்டை கூட உங்களுக்கு வைக்க முடியாதா என்று கேட்ட நேரத்தில், நாளைக்கு நாங்க பதவி விலகுறோம் அப்படின்னாரு. அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது, இதற்காக வேண்டி பதவி விலகுறாங்களே அப்படின்னு சொல்லி. ஆனா அடுத்த நாள் அந்த கட்சி விடுத்த அறிவிப்பு என்னன்னு கேட்டா, நாங்கள் அரசாங்கத்திடத்தில் கோரிக்கை விடுத்திருக்கிறோம், அவங்க செயல்படுத்துறதாக சொல்லி இருக்கிற காரணத்தினால எங்களுடைய ஆதரவை கண்டினியூ பண்ணுகிறோம் என்று சொல்லி அதே அமைச்சரவையில் அதே அமைச்சர்களாக அவர்கள் தொடர்ந்தார்கள். இலங்கை வரலாற்றில் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய தலைவர்கள், முஸ்லிம் அமைச்சர்களாக இருந்தவங்க பதவி விலகின இந்த ஈஸ்டர் அட்டாக்கு பிறகு வந்த நெருக்கடி நேரத்தில் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருக்கும் போது அப்ப கூட என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, பதவி விலகி ஒரு 5-6 நாளைக்குள்ள அப்போது பதவி விலகியதுல முதலாவதாக போய் பதவியை ஏற்றுக்கொண்டவர் கபீர் ஹாஷிம். அவர் என்ன செஞ்சாருன்னா, அந்த ஏரியா மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி மக்கள் என்ன கோரிக்கை விடுக்கிறாங்க, நீங்க அமைச்சராக இருக்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்லி போய் பதவியை எடுத்துக்கிட்டாரு. அதற்கு பிறகு தொடராக அன்றைய காலத்தில் அமைச்சர் பதவியை விலகி அத்தனை பேருமே ஏற்றுக்கொண்டார்கள். ஆளுநர்கள் இருந்து பதவி விலகியவர்களுக்கு மீண்டும் அந்த பதவியை எடுக்க முடியாமல் போய்விட்டது. ஏன் நினைவு கூறுதுன்னு சொன்னா, ஒரு சமூகம் எங்கோ பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அவர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இனத்தால், மதத்தால், செயல்பாட்டால் அவர்கள் தனித்த சமூகமாக காசாவில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள். டச்சில் இருக்கக்கூடியவர்கள் வேறு ஒரு கொள்கை, கோட்பாடு, இன மதத்தில் தனியானவர்களாக வேறு விதமானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் காசாவினுடைய வார் நிறுத்தப்பட வேண்டும், இஸ்ரேல் மீதான ஆதரவுகள் துண்டிக்கப்பட வேண்டும், மேலதிகமாக இஸ்ரேல் மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஃபாரின் மினிஸ்டர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். அவரோடு செயல்பட்டு வந்த அவருடைய கட்சியைச் சேர்ந்த துணை பிரதமர், துணை பிரதமர்னா நம்ம நாட்டில் துணை பிரதமர் அந்தஸ்துன்னு ஒன்று கிடையாது, சில நாடுகள் அப்படி வச்சிருக்கிறாங்க. அதுல நெதர்லாந்துங்கிறது எவ்வளவு ஒரு பெரிய நாடு, வளர்ந்த நாடுங்கிறது நமக்கு தெரியும். அந்த நாட்டினுடைய துணை பிரதமர் பதவியை விலகுகிறார், கல்வி அமைச்சர் பதவி விலகுகிறார், உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் பதவி விலகுகிறார். அவர்களுடைய அமைச்சரவையிலிருந்து மேலதிகமான 4 உறுப்பினர்கள் உட்பட கட்சியே பதவியிலிருந்து விலகி இருக்கிறது. உண்மையிலேயே ஜனநாயக ரீதியாக தங்களுடைய கடமையை சரிவர செய்திருக்கிறார்கள். மனிதநேயம் மிக்கவர்கள், மனிதநேயத்திற்காக முன்னின்றிருக்கிறார்கள் என்பதை பாராட்டாமல் இருக்க முடியாது. வல்ல ரஹ்மான் மனிதநேயத்திற்காக போராடக்கூடிய, மனிதர்களை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.